ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து திருவெம்பாவையும் திருப்பாவையும் நாம் சிந்தனை செய்து வருகிறோம். இப்போ முதல்ல திருவெம்பாவை பதிகத்தை பார்த்துட்டு வருவோம். அதற்கு பிறகு அதனுடைய பொருளை பார்க்கலாம் வாங்க.
ஒண்ணித் திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ எண்ணிக் கொடுல்லவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணைத் துயின்று அவமே காலத்தைப் போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளைக் கண்ணுக்கு இனியானைப் பாடிக் கசிந்துள்ளம் உள் நெக்கு நின்று உருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய்.
இன்றைக்கும் இந்த பெண்கள் பேசுவது போலவே ஒரு காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு அழகான கொஞ்சம் நகைச்சுவையான ஒரு பகுதியாகத்தான் இதுவும் அமைந்திருக்கிறது. இதுல நீங்க பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை சொல்லுகிற போதே அவர் சொல்லுகிறார், ஒள் நித்திலம் அப்படின்னா அழகான முத்து போன்ற பல்லை உடையவள் அப்படின்னு அர்த்தம். அழகாக புன்னகிக்கக்கூடிய அந்த பெண்ணே, எல்லாரும் வந்து உன் வாசல்ல நிக்கிறோம், நீ என்ன படுத்து தூங்குற, சீக்கிரமா எழுந்து வா அப்படின்னு இந்த பெண்கள் கூப்பிடுறாங்க. அதுக்கு அந்த பெண் என்ன சொல்றா, எல்லாரும் வந்துட்டாங்களாடி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறா. எல்லாரும் வந்த பிறகு கடைசியா என்ன கூப்பிட வந்திருக்கலாம்ல, அதனால எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னு கேக்குறா. இவ சொல்றா, இங்க பாரு, அவ வந்தாளா இவ வந்தாளான்னு எண்ணி பாக்குறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் கிடையாது, அதனால நாங்கெல்லாம் வந்துட்டோமா அப்படின்னு வெளியே எந்திரிச்சு வந்து நீயே எண்ணி பாத்துக்கோ, எனக்கு சிவபெருமான பத்தி நினைக்கிறதுக்கு தாண்டி நேரம் இருக்குது, இதுக்கெல்லாம் எனக்கு ஒன்றும் நேரம் கிடையாது, வந்து உனக்கு தேவைன்னா நீ பாரு, இல்லைன்னா நீ படுத்து தூங்கு, நாங்கெல்லாம் கிளம்புறோம் அப்படின்னு அந்த தோழி பெண்கள் பேசுவது போன்ற ஒரு சம்பாஷணையாக இந்த அழகிய காட்சிப்படுத்தி இருக்கிறார் மணிவாசக பெருமான். இப்படி இந்த தோழியர்கள் பேசுற இடத்துல சிவபெருமானுடைய பெருமைகளை நம்முடைய மனதில் அப்படியே பதிய வைப்பது போல மணிவாசகர் சில வரிகளையும் நமக்கு பதிவு செய்கின்றார். உள் நெக்கு நின்று உருக யாமாட்டோம் அப்படிங்கிறார். அவர் யாரு? விண்ணுக்கொரு மருந்து வேத விழுப்பொருள். சிவபெருமானுடைய பெருமைகளை எல்லாம் எங்கெல்லாம் இடம் கிடைக்கிறதோ அங்கெல்லாம் பதிவு செய்பவர் மணிவாசக பெருமான். விண்ணுக்கு ஒரு மருந்து, விண்ணுலகருக்கு அவர் மருந்து, பூவுலகற்கும் அவரே மருந்து, எல்லா உலகத்துல இருக்கக்கூடியவர்களிலும் பெரும் தலைவனாக விளங்கக்கூடியவர் சிவபெருமான். அவர் வேத விழுப்பொருளாக நமக்கு காட்சி தரக்கூடிய அற்புதமான மூர்த்தி. அப்பேற்பட்ட அந்த பெருமானை நாம என்ன பண்ணணுமா? பாடி உள் நெக்கு நின்று உருக யாமாட்டோம். நாம அந்த பெருமான இடத்துல உள்ளம் உருகி ஒன்றாக நாம் அவனோடு கலந்து பக்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த அழகான இடங்கள்ல நமக்கு பதிவு செய்து காட்டுகின்றார். இந்த பதிகத்தை நாம கேட்டு படிக்கும் போதே நமக்கு மனசுக்குள்ள ஒண்ணு தோணும், நாமும் இப்படித்தான், அவங்க கும்பிடுறாங்களா, அவங்க கோயிலுக்கு போனாங்களா, அவங்க விரதம் இருந்தாங்களா, நாம இருக்கலாம் அப்படின்னு பிறரோடு நம்மளை ஒப்பிடாம நாம் இறைவன் அப்படிங்கிற ஒரு ஒப்பிடுதலோடு வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நிச்சயமாக சிவபெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அடுத்ததா நான்காவது நாள் பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம். அதை தொடர்ந்து அதனுடைய விளக்கத்தையும் பார்க்கலாம் வாங்க. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகுந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் கண்ணனையும் மழையையும் ஒரு ஒப்பீடாக நமக்கு காட்டுகிறார். பொதுவாக இறைவனை பற்றி நாம் சொல்லுகிற போதே கருணை மழையாக பெய்பவன் அப்படின்னு நாம சொல்றோம். அந்த கருணை மழை என்பது கண்ணனின் வடிவமாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இங்க நமக்கு காட்சிப்படுத்துகிறார். ஆழிமழை கண்ணா ஒன்றும் நீ கை கரவேல், அதாவது நீ எங்களுக்கு எப்படி கருணை காட்டணும் அப்படின்னா கஞ்சத்தனம் இல்லாது மழை எப்படி வாரி வழங்குகிறதோ அது போல் கருணை காட்ட வேண்டும். கை கரவேல் அப்படின்னா கஞ்சத்தனம் இல்லாம அப்படின்னு அர்த்தம். அப்படி என்னங்க மழை நமக்கு கஞ்சத்தனம் இல்லாம கருணை காட்டுதா அப்படின்னு கேட்டா, மழை எப்படி உருவாகிறது, மழையை பற்றி நாம் யோசிக்கிற போது இயற்கையாக அது எவ்வாறு கிடைக்கிறது அப்படிங்கிற சிந்தனையும் இங்கே பதிவு செய்கின்றார். பரந்து விரிந்த கடல், அந்த பரந்து விரிந்த நீர்ப்பரப்பிலிருந்து உப்பு தண்ணீரை தான் மேலே ஈர்க்குது. அப்படி மேலே ஈர்க்கக்கூடிய அந்த தண்ணீரை மேகங்கள் என்ன பண்ணுது, தன்னிடத்துல வைத்து கொண்டு கருத்த மேகங்களாக காற்றடித்த உடனே அது கருமையாக மாறி போய் அந்த கரிய மேகங்கள் இந்த பூமிக்கு மழையை தருது. அப்போ மழை வரும்போது எப்படி வரணும்? உப்புல இருந்து தண்ணி எடுத்தா அது மீண்டும் உப்பு தண்ணீராக தானே வரணும். அது உப்பு தண்ணீராக வர்றது இல்லையே, நல்ல தண்ணீராகத்தானே வருதே. அப்போ நாச்சியார் நமக்கு கண்ணனிடத்திலே பதிவு செய்கின்றார், அந்த மழை போல நாங்களும் என்ன பண்றோம், தீய எண்ணங்கள் நிறைந்த மானுடர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த தண்ணீரை எடுக்கும் போது எங்க கிட்ட இருக்கிற தீமையெல்லாம் நீ மேல எடுத்துக்கோ, உன்னுடைய கருணையை கொடுக்கும் போது நீ எப்படி கொடுக்கணும் தெரியுமா? அந்த தூய தண்ணீரை எப்படி கொடுக்குதோ அது போல நல்ல தூய்மையான அன்பை, தூய்மையான கருணையை எங்களுக்கு நீ வாரி வழங்க வேண்டும் அப்படிங்கிறத பதிவு செய்கின்ற. இப்ப அந்த மழை எப்படி பெய்யும் அப்படிங்கிற அந்த இயற்கை வர்ணனைய இந்த பாசுரங்களின் வாயிலாக நமக்கு அழகா வரிசைப்படுத்துறார். அதையும் பார்ப்போம். பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில், அதாவது பத்மநாபனாக விளங்கக்கூடிய எம்பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த அழகான ஆயுதங்களை பத்தி நமக்கு சொல்றார். அந்த ஆயுதங்களை போல அந்த மழை பெய்கிறது. மழை எப்படி பெய்யுது அப்படிங்கறத சொல்லிட்டாரு. அது என்ன மாதிரி ஓசையோடு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இந்த உதாரணத்தை சொல்றாரு பாருங்க. ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் அப்படிங்கிறார். அதாவது பெருமாள் கையில சங்கு சக்கரம் இதெல்லாம் இருக்கு. அது இல்லாம அழகான ஒரு அம்பு ஒண்ணு வச்சிருக்கிறாராம். அந்த அம்பு விட்டா எப்படி அது வந்துகிட்டே இருக்குமோ, சரசரன்னு அம்பு வருது இல்லையா, அது போல கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாத அளவுக்கு அந்த மழையை தொடர்ந்து எங்களுக்கு தா அப்படின்னு கேட்கிறார். அது போல கருணை மழை அப்படிங்கிறது வரணும். போன வருஷம் கருணை காட்டினாருங்க, இன்னொரு பத்து வருஷம் கழிச்சுதான் கருணை காட்டுவார் பெருமாள் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? கருணை காட்டிக்கொண்டே இருப்பார். அந்தந்த நாளும் அந்தந்த நிமிடமும் அவனுடைய கருணையினால தான் நாம வாழ்கிறோம் அப்படிங்கிறதுனால தான் அந்த கருணையை எங்களுக்கு இப்படி தொடர்ந்து காட்டு அப்படின்னு இந்த பாசுரத்தின் வாயிலாக நமக்கு பதிவு செய்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இன்றைக்கு நாம் மணிவாசகர் அருளி செய்த அற்புதமான பதிகத்தையும் பார்த்தோம், ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த அழகான பாசுரத்தையும் பார்த்தோம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிகத்திலும் பாசுரத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.